الله أكبر.
إن الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله تعالى فلا مضل وهادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى والقرآن العليم في القرآن المجيد: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. விண்மீன்களை படைத்து, மண்ணை படைத்து, அதில் மனிதர்களாகிய நம்மையும் படைத்த எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எம்பெருமான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் அச்சுவத்தின் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபீன்கள் மீதும், தபோ தாபீன்கள் மீதும், முஃமினான ஆண் பெண் மீதும், உங்கள் மீதும் என் மீதும் அல்லாஹுவின் வற்றாத பெருங்கருணை என்றென்றும் நிலவட்டுமாக என்று கூறி எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன் இன்ஷா அல்லாஹ். இன்று நான் உங்கள் முன் பேச வந்து பிள்ளைகள் செய்ய வேண்டிய கடமைகள், அதாவது இந்த பூமியில என்னையும் உங்களையும் பெற்றெடுத்த, எனக்கும் உனக்கும் உங்களுக்கும் அறிவையும் அன்பையும் பாசத்தையும் ஊட்டி வளர்த்த அந்த பெற்றோருக்கு பிள்ளைகளான நாம் என்ன செய்ய வேண்டும்? பெற்றெடுத்த நன்றி கடனுக்காகவும், வளர்த்த நன்றி கடனுக்காகவும், மார்க்கத்தை சொல்லி தந்ததுக்காகவும், நல்லதை காட்டி இதை செய்ய வேண்டும் என்பதற்காகவும், இதெல்லாம் பாவம், இதை செய்யக்கூடாது என்று சொல்லி இந்த உலகத்திற்கு என்னையும் உங்களையும் ஒரு சீரான பாதையில் சிறப்பாக வழிநடத்திய பெற்றோர்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை பற்றி ஒரு அடிப்படையில் என்னையும் உங்களையும் கருவறையில் சுமார் 9 மாதங்கள் அல்லது 10 மாதங்கள் சுமந்து பசிக்கின்ற நேரத்தில் போக முடியாமல், நினைத்தவர்களோடு பேச முடியாமல், நினைத்த மாதிரி தூங்க முடியாமல், எப்போது நம் தாயின் கருவறையில் இருந்தோமோ அன்று முதல் இன்று வரை நம்மை பாதுகாத்துக் கொண்ட தாய் தந்தை, பாசத்துடனும் பணிவுடனும் அரவணைத்துக் கொண்டு பாதுகொண்ட அந்த தாய் தந்தைக்கு நம்ம என்ன செய்ய போறோம், பிள்ளைகளான நாம் என்ன செய்ய வேண்டும், அதை பத்தி ஒரு ஷார்ட். என்னன்னா, இந்த தலைப்பு யார் யாருக்கு பொருந்தும் அப்படின்னா, இந்த தலைப்பு தாயாக இருப்பவர்களுக்கு அவர்களுடைய தாயை நினைவூட்டுவதற்காகவும், தந்தையாக இருப்பவர்களுக்கு அவர்களுடைய தந்தையை நினைவூட்டுவதற்காகவும், பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நாம் நம்மளுடைய பெற்றோர்களை நினைவூட்டுவதற்காகவும் இந்த தலைப்பு இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அதன் அடிப்படையில் அதே மாதிரி நம்ம வந்து அல்லாஹ் என்ன சொல்றான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, அதெல்லாம் பார்ப்போம். அதே மாதிரி இன்றைய இருக்கக்கூடிய இளைஞர்கள் எப்படி இருக்காங்க, அவங்க பெற்றோர்களை எப்படி பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதுவும் நம்ம பார்ப்போம். அல்லாஹ் பொருந்திய மக்களை தவிர்த்து நான் சொல்றேன். ஏன் அப்படின்னா, இன்றைக்கு வாழக்கூடிய இளைஞர்கள் தவறான பாதையில் அல்லது தவறான பழக்கத்தில் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் அந்த செயல் செய்யும் போது அவங்களுடைய பெற்றோர்களை மறந்துதான் செய்யறாங்க. என்னைக்குமே ஒரு செயல் செய்யறோம் அப்படின்னா நம்ம அந்த செயல் செய்யறதுக்கு முன்னாடி இது தப்பா சரியா அப்படின்னு பார்க்கணும். ஏன் அப்படின்னா, வீட்டுல நம்மளுக்காக அம்மா அப்பா இருப்பாங்க. இந்த பொருள் எடுக்கும் போது நம்ம திரும்பி வீடு பொருள் எடுக்கணுமா அப்படின்னு சிந்திக்கணும். எந்த செயல் செய்யறதுக்கு முன்னாடி பெற்றோரை சிந்தனையில வச்சுட்டு நம்ம செய்யற செயல் வெற்றி தான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பார்க்கலாம். அத்தியாயத்தில், அதாவது 17வது அத்தியாயத்துல 23வது வசனம் மற்றும் 24வது வசனத்தை அல்லாஹ் சூப்பரா சொல்லியிருப்பான். அதாவது ஃபர்ஸ்ட் வசனம், அதாவது 23வது வசனத்தை அல்லாஹ் என்ன சொல்லியிருப்பான்னா, பெற்றோர்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும், எப்போது வரை அவரை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் சொல்லிட்டு அந்த வசனத்தோட டெபினிஷன் இருக்கும். அடுத்த வசனம் பெற்றோர்களுக்கு முக்கியமான செய்ய வேண்டிய கடமை, அதாவது நாம் அவர்களுக்கு செய்யும் துவா, என்ன துவா அப்படின்னு அல்லாஹ் வந்து 17வது அத்தியாயத்துல 23வது வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றானா, அவனை இன்றி வேறு எவரையும் நீர் வணங்கலாகாது என்றும், பெற்றோருக்கு நன்மை செய்ய வேண்டும். இருவரில் ஒருவரோ அல்லது அவர்கள் இருவரோ உம்மிடத்தில் நிச்சயமாக முதுமை அடைந்து விட்டால் அவர்களை சீ என்று சொல்ல வேண்டாம்.
இன்னும் அவர்களை கனிவான கண்ணியமாக பேச்சையே பேசுவீராக என்று அல்லாஹ் சொல்றான். அதாவது அப்படின்னா எப்ப ஒரு பாதுகாத்துக் கொள்ளணும்னா, அவங்க ஒரு ஏஜ்ல முதுமை அடைவாங்க, கரெக்டா வயசான தோற்றத்தை அடைவாங்க. அது வரைக்குமே அவங்க நல்லதா பாதுகாத்துக் கொள்ளணும். எந்த வார்த்தை சொல்லி கூட பேசக்கூடாது, கடைசி வரைக்கும் பேசக்கூடாது. ஆனா இன்றைய இருக்கக்கூடிய காலத்துல ஆமா ஜாமா ஒரு மரியாதையே இல்லாம ஆயிடுச்சு. நான் எல்லாரையும் சொல்ல விரும்பல, ஒரு சிலரை தான் சொல்ல விரும்புறேன். சோ பெற்றோர்களுக்கு நம்ம எப்படி சொல்லணுமா, சீ கூட பேசக்கூடாது, அந்த ஒரு வார்த்தை அது கூட சொல்லிடக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம கண்ணியமா பேசணும்னு சொல்றாங்க. கட்டளை நம்ம மீற முடியுமா? கண்டிப்பா கூடாது. சோ அடுத்த வசனமாக 24வது வசனத்தில் அல்லாஹ் பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய துஆவை சொல்லியிருக்கான். என்ன அப்படின்னா, ரப்பி பொருள், நான் சிறு பிள்ளையாக இருந்தபோது என்னை பரிவோடு அவ்விருவரும் வளர்த்தது போல் நீயும் அவ்விருவருக்கு கிருபை செய்வாயாக என்று கூறி பிரார்த்தனை செய் அப்படின்னு நல்லா சொல்றான். அதாவது நம்மளுடைய தொழுகையில நம்ம சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் இந்த ஸ்டேஜுக்கு நான் ஏறுற வரைக்கும் எங்க அம்மா அப்பா என்னை பாதுகாத்து கொண்டாங்கன்னா அவங்களுக்காக நான் என்ன பண்ணணும்? அவங்களுக்கு திருப்பி பாதுகாத்து கொள்றது அது நெக்ஸ்ட், அவங்கள பாதுகாக்க அது நெக்ஸ்ட். ஆனா அவங்களுடைய அந்த மன்னரையும் அதோட மறுமையும் இந்த உலகத்திலையுமே அவங்களுக்கு நன்மை அதிகரிக்க வேணும், அவங்களுக்கு கிருபை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும்? நம்மளுடைய துவா நம்மளுடைய தொழுகையில துவா செய்யக்கூடிய மக்களாக தான் நம்ம இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தொழுகையில நம்ம என்ன பண்ணணும்? அந்த துவாவை கேட்டு நம்ம பெற்றோர்களை என்ன பண்ணணும்? கண்ணியப்படுத்தணும். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, 17வது அத்தியாயத்துல 24வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், போய் படிச்சு மனப்பாடம் பண்ணி உங்க பெற்றோருக்காக துவா செய்யுங்க. இப்போ அல்லாஹ் என்ன சொன்னா, அல்லாஹ் பெற்றோருக்கு என்ன கண்ணியம் கொடுத்திருக்கான்னு பார்த்துட்டோம். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய தோழருக்கு அல்லது சஹாபாக்களுக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்ப்போம். புகாரியில் 5970வது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. அறிவிப்பாளர் அல் வலித் பின் ஐசர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள் என்னென்றால், அப்துல்லா என்னும் ஒரு மனிதன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் போய் கேட்டாங்க. இந்த மாதிரி என்ன கேட்டாங்க அப்படின்னா, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுக்கு மிக மிக விருப்பமான இபாதத் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இபாதத் என்றால் செயல். அதாவது அல்லாஹ்வுக்கு எது ரொம்ப பிடிச்ச செயல், இது செஞ்சா நம்ம அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும்பா அப்படின்னா என்னது அப்படின்னு கேட்கிறாங்க. யார் கேட்கிறாங்க? அப்துல்லா ஒரு மனிதன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்றாக அதை பட்டியலிடுறாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, நீ தொழ வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? நீ தொழ வேண்டும், அதுவும் உரிய நேரத்தில் தொழ வேண்டும், அதுதான் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான செயலாக இருக்கும் என்கிறார்கள். அடுத்ததாக என்ன செயல் யா ரசூலுல்லாஹ்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கு நீ உபகாரம் செய்ய வேண்டும்.
உபகாரம் என்றால் நன்மை செய்ய வேண்டும், அவர்களை அரவணைத்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றான். நல்லா பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பட்டியல்றத ஃபர்ஸ்ட் அல்லாஹ்வை வணங்கி உரிய நேரத்துல வணங்கணும்னு சொல்லிட்டாங்க. அடுத்ததா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செயல் என்ன? உன்னை பெற்றெடுத்த பெற்றோரை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மூன்றாவது செயல் என்ன அப்படின்னு கேட்கும்போது ஜிஹாத் செய்வது. ஜிஹாத் என்றால் அல்லாஹ்வின் பாதையில் போரிடுவது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம நிறைய பயான்ல கேள்விப்பட்டிருப்போம், போர்ல நம்ம மவுத் ஆயிட்டோம்னா அது ஷஹீத், ஷஹீத் ஆக்கப்பட்டார்கள்னா அவர் டைரக்டா சொர்க்கம்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா பட்டியல் பாருங்க, ஷஹீத்ல மூன்றாவது இடம் தான். இரண்டாவது இடம் பெற்றோர்களை பாதுகாத்துக் கொள்வதுதான் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சோ பெற்றோர்களுக்கு எந்த மாதிரியான கண்ணியம் அவர்கள் கொடுத்தார்கள் என்று நாம் இந்த இடத்தில் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போல் மற்றும் ஒரு ஹதீஸ் புகாரியில் 2654வது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. அறிவிப்பாளர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சஹாபாக்களுக்கு, உங்களுக்கு நான் ஒரு மூன்று பெரும் பாவங்கள் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்மளுக்கு அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் செய்யணும்னா அவங்களுக்காக செய்ய வேண்டிய ஒரே துவா. சில இந்த மக்களுக்கு அவங்களுடைய பெற்றோர்கள் இந்த உலகத்துல இல்லாம இருப்பாங்க. அவங்க என்ன செய்யணும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, அதாவது ஒரு மனிதன் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி என்னுடைய தாயார் மௌத்தாகி விட்டார்கள், வஃபாத் ஆகி விட்டார்கள். நான் அவர்களுடன் அவர்களுக்கு ரூஹ் பிரியும் நேரத்தில் நான் அவர்களுடன் இருந்தா அவங்க என்கிட்ட சதக்கா செய் மகனே என்று சொல்லியிருப்பார்கள் என்று நான் நினைக்கின்றேன் யா ரசூலுல்லாஹ். சோ நான் அவங்களுக்காக சதக்கா செஞ்சா அவங்களுக்கு அது நன்மையா போகுமா அப்படின்னு சொல்லிட்டு யார் கேட்கிறாங்க? அந்த மனிதன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து கேட்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆ போகும், நீ போய் செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சோ இந்த உலகத்துல இல்லைன்னா கூட நம்ம தாய் தந்தைக்கு நம்ம ஒரு குட்டியான நன்மை செயல் செஞ்சாலுமே அது என்னவா போகுது, அவங்களுக்கு ஒரு நன்மையா போகுது. அதனால அவங்கள முக்கியமா கவனத்துடனும் பாசத்துடனும் அவர்களுக்கு துவா செஞ்சு அவங்கள பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி சொல்றேன். அடுத்ததா பிள்ளைங்களை நம்ம மதரசாக்கு அனுப்புறோம், டியூஷனுக்கு அனுப்புறோம், எல்லாமே அனுப்புறோம், அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி பெற்றோர்களான நீங்களுமே மார்க்க கல்வி தெரிஞ்சாகணும். சோ தெரியாதவங்க இந்த மாதிரி மதரசா நிறைய இருக்கு, நம்ம மதரசா கூட இருக்கு, வந்து கத்துக்கோங்க. நம்மளுடைய மார்க்க அறிவை நிறைய நிறைய நம்ம என்ன பண்ணிக்கணும், இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். வியாழக்கிழமை தோறும் மக்ரிப்க்கு பிறகு 7 மணி அளவில் பெண்களுக்கு பயான் நடைபெறுகிறது இப்னு அப்பாஸ் மதரசால. அதுக்கு பிறகு வெள்ளிக்கிழமை வந்து இஷாக்கு முடிந்து 9 மணி அளவில் ஆண்களுக்கு பயான் நடைபெறுகிறது. அதே போல் சனிக்கிழமை அசர் தொழுகை பிறகு பெண்களுக்கான பயான் சபீலுல் ஹுதா மதரசாவில் நடைபெறுது. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய மார்க்க அறிவை இன்னும் இன்னும் என்ன பண்ணிக்கோங்க, அதிகப்படுத்திக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இங்க எப்படி நம்ம ஒன்றா இருந்தோமோ அதே போல் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவானத்தில் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.